ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பாரதியார் பற்றி பேசியிருப்பேன். அந்த வரிசையில் இது இரண்டாவது பதிவு. மறக்காம அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாரதியார் பற்றி பேசுறதை விட என்னை விட யாராலும் பாரதியாரை புகழ முடியாதுன்னு முன்னாடியே ஒருத்தர் புகழ்ந்துட்டு போயிட்டாங்க. அது யாருன்னு பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பாரதி விழா கவியரங்கம் திருச்சி வானொலி நிலையத்தாரால நடத்தப்படுது. அந்த கவியரங்கத்துக்கு பாரதிதாசன் தான் தலைமை ஏற்கிறார். அப்போது பாரதிதாசன் பாடிய தலைமை கவிதையை தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவங்கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான்னு ஸ்டார்ட் பண்றாங்க. பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கதையின் புதையல், திறம் பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன், நாட்டிற்படரும் சாதிபடைக்கு மருந்து, மண்டும் மதங்கரண்டா நெருப்பவன், அயலர் எதிர்ப்பு கணையா விளக்கவன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் எவ்வாறென்பதை எடுத்துரைக்கின்றேன்னு இப்படி பாடல் நீண்டு கொண்டே போகுது. டைம் இருந்தா ஃபுல்லா பாருங்க, படிக்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இதுல இருந்து ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு, மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.